வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய அப்ளிகேஷன் என்னன்னா RupeeRedee அப்படின்ற அப்ளிகேஷன் தாங்க. இந்த அப்ளிகேஷனை பற்றி நம்மக்கிட்ட நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. நான் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பண்ண போறோம்னா, ப்ளே ஸ்டோரில் இருக்கக்கூடிய ரிவ்யூஸை நம்ம பார்க்க போகிறோங்க. அதாவது சிங்கிள் ஸ்டார் ரிவ்யூஸ்லேருந்து ஃபைவ் ஸ்டார் ரிவ்யூஸ் வரைக்கும் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது எந்த அளவுக்கு எனக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஒரு அப்ளிகேஷனை பொறுத்தளவுக்கு ப்ளஸ் அண்ட் மைனஸ் கிடச்சிருச்சுனாலே நமக்கு ரொம்ப போதுமான விஷயம் தாங்க. ஏன்னா அதில் ஒரு நல்ல விஷயம் தெரிஞ்சுக்கிட்டா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம லோன் எடுக்கலாம். கெட்ட விஷயம் தெரிஞ்சுக்கிட்டா அதிலிருந்து நம்ம விலகி போயிடலாம். இல்லை ஓகே பரவாயில்ல, இது என்ன இப்போ ரிஜிஸ்டர்டு தானே, நான் ட்ரை பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்க கூட அதில் வந்துட்டு ட்ரை பண்ணலாம். அதனால் ஜஸ்ட் ப்ளே ஸ்டோர் ரிவ்யூ. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நம்மள்ட்ட தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ இந்த அப்ளிகேஷனோட ஒரு பேசிக் ரிவ்யூ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. பேசிக் என்னன்னா, இந்த அப்ளிகேஷனில் நீங்கள் லோன் எடுக்கணும்னா உங்களுடைய வயது பதினெட்டு இருக்கணும். பதினெட்டுக்கு மேலே உங்களுக்கு வயசு இருக்கணும். அண்ட் அதே போல் பேன் கார்டு, ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் ஒரு செல்ஃபி அப்படின்றது இதில் நீங்கள் லோன் எடுக்க கொடுக்கக்கூடிய வந்து பொருட்களாக இருக்குங்க. உங்களுடைய மந்த்லி இன்கம் அப்படின்றது பதினஞ்சாயிரம் மேல் இருந்தாலே போதுமான ஒன்று தான். அப்ளிகேஷனில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இங்கே ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது என்னென்னா, ஃபஸ்ட்டு ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுறோம், அதுக்கப்புறம் மொபைல் நம்பரை போட்டு ரெஜிஸ்டர் பண்ணுறோம், அப்புறம் நம்மளுடைய பேசிக் டீட்டெயில், அந்த கேஒய்சி வெரிஃபிகேஷன், ஆதார் ஓடிபி இதெல்லாம் நம்ம வந்துட்டு அப்லோட் அப்படின்றது பண்ணுறோம். இந்த டீட்டெயில் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு பேங்க் வெரிஃபிகேஷன் அப்படின்றது நடக்கும். அதுக்கப்புறம் நமக்கு லோன் அப்லோட் பண்ணிடுவாங்க. அப்புறம் ஒரு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அப்படின்றதெல்லாம் நம்ம ரீட் பண்ணி பார்த்துட்டு அதை அக்செப்ட் பண்ணிட்டோம்னா சைன் அக்ரிமெண்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷனுக்குள்ளே போகும். அதில் உங்களுக்கு ஃபைனல் எண்டில் உங்களுக்கு லோன் டிஸ்போசல் ஆகும் அப்படின்றது வந்துட்டு இதில் கொடுத்துருக்குறாங்க. மற்றபடி இதில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிப்ரவரி பன்னெண்டில் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை ஏழில் இதை அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதாவது ரொம்ப வருஷமாக இருக்கிறாங்க. கரண்ட் அப்டேட்டும் வந்துட்டு இருக்குது. இந்த அப்ளிகேஷனுடைய வந்துட்டு பெயர் RupeeRedee personal loan, அப்புறம் Moneymitra I T Solution Private Limited அப்படின்றது தான் இதனுடைய பேர். அஃபிஷியல் நேமாக கொடுத்துருக்காங்க. ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் ஸ்டார் அப்படின்றது இதுக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. டென் மில்லியன் டவுன்லோட் அப்படின்றது இதில் நம்மளால் பார்க்க முடியுது. இதில் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேருக்கு மேலே ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. இங்கே வெப்சைட் லிங்க்கு, கான்டாக்ட் பண்ணுறதுக்கான மெயில் ஐடி, இவங்களுடைய வந்து ஆஃபீஸ் அட்ரஸ்ஸு, அதுக்கப்புறம் அதில் ஒரு மெயில் ஐடி, அப்புறம் இங்கே மொபைல் நம்பர், அதாவது ஹரியானாவில் இருக்கக்கூடிய வந்துட்டு டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. ஓகே, இப்போ ரேட்டிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் ஸ்டார் வந்து கொடுத்துருக்காங்க. சிங்கிள் ஸ்டாரில் உங்களுக்கு பதினாறாயிரம் பேர் வந்துட்டு ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. ஃபைவ் ஸ்டாரில் ரெண்டு லட்சம் பேருக்கு மேலே கொடுத்துருக்காங்க. So four point six star அதுவும் ரெண்டு லட்சத்துக்கு மேலே அப்படின்றது வந்துட்டு ஒரு நல்ல ஒரு விஷயமா நம்மளால் பார்க்க முடியுது. எப்போவுமே நம்ம சிங்கிள் ஸ்டார் அப்படின்றத நம்ம செக் பண்ணுவோம். ஏன்னா இப்போ அதிகமாக இந்த மாதிரி டுபாகூர் அப்ளிகேஷன்லாம் வருது பார்த்தீங்களா, அவனுங்க எல்லாருமே நம்மளோட டீட்டெயில் எடுத்துகிட்டு நம்மளை ஏமாத்துறானுங்க, நம்மளை வந்துட்டு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கிறானுங்க. அதனால நமக்கு சிங்கிள் ஸ்டார் அப்படின்றதுக்குள்ளே ஃபோக்கஸ் பண்ணுறதா இருக்குதுங்க. அந்த வகையில் இந்த அப்ளிகேஷன் அப்படி சொல்ல வரல. அதனால் எப்போவுமே நம்ம சிங்கிள் ஸ்டாரை வெரிஃபிகேஷன் பண்ணணும், அதுதான் ரொம்ப நல்லது. அண்ட் அதே போல் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லுறேன்.
என்னன்னா, இப்போ நான் என்ன தான் ரிவ்யூ கொடுத்தாலும் நீங்களும் போய் ரிவ்யூ செக் பண்ணணும். ஜஸ்ட்டு இதை வந்துட்டு ஒரு ஆப்ஷனலாக எடுத்துக்கணுமே தவிர இதுதான் மெயின் அப்படின்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு வந்துட்டு தேதி பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான் இதை வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். காலையில் ஒரு நாலு மணிக்கு இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். பட் நீங்கள் இதை நீங்கள் வந்துட்டு பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சாயந்தரம் ஒரு அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கு நீங்கள் இந்த அப்ளிகேஷனை வந்துட்டு இன்ஸ்டால் பண்ண போகிறீங்கனாலும் அதுலேயும் ஒரு சில ரிவ்யூஸ் அப்படின்றது இதில் வந்திருக்கும். ஏன்னா இது மக்கள் புழக்கத்தில் இருக்கக்கூடிய அப்ளிகேஷன், அதாவது பிளே ஸ்டோரில் இருக்கிறது எல்லாமே. இப்போ எப்படி நம்ம ஒரு ப்ராடக்ட் வாங்குறோம்னா அதை போய் பார்க்குறோம், அதே போல தான். ஸோ அதில் ஒவ்வொரு தடவையும் யாராவது யூஸ் பண்ணிவிட்டு அதனுடைய ரிவ்யூ கொடுத்துருப்பாங்க. அண்ட் அதே போல் ஒவ்வொரு முறையும் இந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இதுக்கான ரிவ்யூஸ் அப்படின்றது கொடுத்துருப்பாங்க. அதனால் எவ்ரி டைம் நீங்கள் ஒரு அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ண போகிறீங்கன்னா அதனுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது இதில் சிங்கிள் ஸ்டாரு, ஃபைவ் ஸ்டார் இந்த மாதிரி ரிவ்யூஸ் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. அதுதான் மோஸ்ட்லி நல்ல விஷயம் உங்களுக்கு. அதுதான் நீங்கள் பண்ணணும். யார் சொன்னாலும் நீங்கள் கண்ணை மூடிட்டு போயிட்டு அதில் லோன் அப்படின்றது இருக்கக்கூடாது. ஓகே, இதில் இவங்க ரிப் அதாவது ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னா அதுக்கான ரிப்ளை அப்படின்றது இவங்களோட தரப்புலேருந்து இன்ஸ்டன்டாகவும் கொடுக்கப்பட்டிருக்குதுங்க. அது நம்மளால் இந்த இடத்துல ஸ்க்ரீன் ரெக்கார்ட் மூலியமாக பார்க்க முடியுது. அண்ட் ஒரு சில இடங்கள்ல வட்டி அதிகம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு சில இடங்கள்ல சிபில் ஸ்கோர் அதிகமாக இருக்குது, கம்மியான அமௌண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்துட்டு ஒரு பேசிக்காக இருக்கக்கூடிய வந்துட்டு கம்ப்ளைண்ட் அப்படின்றதான் இதில் இருக்குது. சம்டைம்ஸ் கால்ஸ் அதிகமாக வருது அப்படின்றது வந்துட்டு குறிப்பிட்டிருக்காங்க. வேற மற்றபடி வந்துட்டு இதில் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸே ரொம்ப மோசமாக இருக்குங்க, என்ஓசி இன்னும் வரவே கிடையாது, பேமெண்ட் பண்ணியாச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கலெக்ஷன் சென்டர்லேருந்து எனக்கு ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்க அப்படின்றது வந்துட்டு குறிப்பிட்டிருக்காங்க. சரி, இந்த மாதிரி டீட்டெயிலாம் இருக்குது. இந்த மாதிரிலாம் நீங்கள் ஒன்று ஒன்றா போய் பார்க்கணும். நம்ம இன்னும் கொஞ்சம் எலபரேட்டாக இதை நம்ம பார்க்கலாம். இந்த அப்ளிகேஷன் நம்ம வந்துட்டு RupeeRedee அப்படின்றது நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஸோ இது வந்துட்டு மணி அதாவது Moneymitra I T solution private limited அப்படின்ற ஒரு நிறுவனத்தை நிறுவனம் தாங்க இதை வந்துட்டு இயக்குது. இது இந்திய நிறுவனமாக ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வந்துட்டு இது ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. நம்மளால் பார்க்க முடியாது. அதாவது ரிஜிஸ்டர்ட் ஆஃப் கம்பெனி இந்தியாஸில் வந்துட்டு ரிஜிஸ்டர் பண்ணப்படுது. இது ஒரு தனியார் நிறுவனம். அப்புறமா இது நமக்கு வந்துட்டு ஒரு டிஜிட்டல் லெண்டிங் பிளாட்ஃபார்மாக செயல்பட ஆரம்பிக்குதுங்க. நம்ம அடிக்கடி சொல்லுவோம் இல்லைங்களா, அதாவது ஒரு அப்ளிகேஷன் லான்ச் பண்ணுறாங்க அப்படின்றது சொல்லுவோம். ஸோ அதே போல் இந்த அப்ளிகேஷன் லான்ச்சிங் ரெண்டாயிரத்தி பதினெட்டு டு பத்தொம்போதில் லான்ச் பண்ணியிருக்காங்க ப்ளே ஸ்டோரில். இப்போ நம்ம ப்ளே ஸ்டோரில் ஒரு அப்ளிகேஷன் இருக்கிறது அப்படின்றது ஒரு பாதுகாப்பான அறிகுறி தான். ஆனால் இது வந்துட்டு கண்டிப்பாக முழுமையாக அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் வந்துட்டு கொஞ்சம் விஷயங்கள் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குங்க. அதே போல் ஆர்பிஐ அங்கீகரிக்கப்பட்டதா அப்படின்றத நம்ம முக்கியமாக வந்துட்டு கவனிக்கணும். அதை நம்ம எப்போவுமே மறந்துடக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் இப்போ வரைக்கும் அவங்களுடைய பரவலான கருத்து என்னன்னா, ஏங்க ப்ளே ஸ்டோரில் இருக்குது எப்படிங்க அதெல்லாம் வந்துட்டு இது பண்ணுவாங்க, அதெல்லாம் இவன் லோன் எடுத்து கட்டாமல் இருந்திருப்பான் அப்படின்ற மாதிரி செவன் டேஸ் அப்ளிகேஷனை பற்றி தெரியாமலே பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் எப்போவுமே இங்கே இருக்குது அப்படின்றத நம்ம இணையதளத்தில் எதையுமே முழுமையாக நம்பிடக்கூடாது. அது எல்லாத்துலேயுமே வந்துட்டு ஒரு சில தவறான வந்து தகவல்களும் இருக்கும். அப்போ இதை முழுமையாக மோ இதுவா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாதுங்க. அந்த மாதிரி நான் சொல்ல வரல. நம்ம வேலை என்னன்னா நம்மளே வந்துட்டு பாதுகாப்பாக பார்த்துக்கிறது, நம்மளுடைய டீட்டெயில் எல்லாத்தையும் பாதுகாப்பாக வச்சுக்கிறது. அதுதான்.
ஆர்பிஐ அங்கீகாரம் என்ன? அதாவது RupeeRedee அப்படின்றது பார்த்தீங்கன்னா நேரடியாக ஆர்பிஐ கூட அங்கீகாரம் அப்படின்றது வாங்கியிருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம கவனிக்கணுங்க. இந்த நிறுவனங்களாகப்பட்டது நேரடியாக ஆர்பிஐயிடம் அங்கீகாரம் அப்படின்றது வாங்க மாட்டாங்க. இது எப்படி இருக்கும்னா, ஒரு உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும் அப்படின்னா empowered fintech private limited, so அதுக்கடுத்து மணிவியூ ஃபைனான்ஸ் ப்ரைவேட் லிமிடெடு, அதாவது சர்வீஸ் ப்ரைவேட் லிமிடெடு, இது போன்றவங்க கிட்ட இவங்க ஒரு நிதி ஒப்பந்தம் அப்படின்றது போட்டுப்பாங்க. ஒரு ஒப்பந்தத்தை போட்டு இப்போ இவங்க என்ன செய்வாங்கன்னா, இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு நம்ம RupeeRedee அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இவங்க இவங்க என்ன செய்வாங்க, நம்மளுடைய தரவுகள் எடுத்து இவங்க கிட்ட கொடுப்பாங்க. அதாவது வந்துட்டு ஷேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, ஷேர் பண்ணி இந்த மாதிரி இவங்க என்கிட்ட லோன் கேட்டிருக்காங்க, இவங்களுக்கு நீங்கள் லோன் கொடுக்கலாம், கொடுங்க, நாங்கள் வந்துட்டு இந்த டீட்டெயிலெல்லாம் உங்களுக்கு சப்மிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நம்மளோட டீட்டெயில் அவங்கள்ட்ட சப்மிட் பண்ணுவாங்க. அது அப்ளிகேபிள் ஆகுது அப்படின்ற பட்சத்தில் இவங்க அப்ரூவ்ட் அப்படின்றது வந்து கொடுப்பாங்க. அப்போ நேரடியாக இவர்கள் தான் இந்த லோனை வழங்குறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்துட்டு சந்தேகம் தான். இவங்க கிடையாது, இவங்க அதெல்லாம் வழங்க மாட்டாங்கன்னு ஒரு சில இடங்களில் சொல்லப்படுது. இவங்க இவங்க கூட லிங்க், அப்போ இவங்களுக்கு இவங்களுக்கு சம்பந்தம் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாதுங்க. இவங்களுக்கு இவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒப்பந்தம் அப்படின்றது இருக்குது. எல்லா லோனுமே ஒரு சில இதில் எல்லாமே இப்படி தான் செயல்படும். நம்ம நினச்சிட்டு இருப்போம் இதெல்லாம் அப்பா பயங்கரம்ப்பா, இவங்கெல்லாம் அங்கீகரிக்கப்பட்டவங்கப்பா அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் இவங்க ஜஸ்ட் வந்துட்டு ஒரு ஒரு டீலர் மாதிரி செயல்படுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா இதில் இதற்கு முன்னாடி முன்கூட்டியே லோன் எடுத்தவங்களுடைய வந்துட்டு தகவல் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதாவது அவங்க சொல்கிற சொல்ல வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். பாதுகாப்பு மற்றும் உரிமைகள் பற்றி முன்னாடியே நம்ம வந்துட்டு இதை பற்றி பேசிட்டோம். ஸோ அது வந்துட்டு ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கு. அப்போ இதில் வந்துட்டு சிறிய தொகை சீக்கிரமாக அனுமதி கிடைக்குதுங்க அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் வட்டி அதிகமாக இருக்குது, ரீபேமெண்ட் அதாவது தீவிரமாக ரீபேமெண்ட்டுக்கான அழைப்புதல் அப்படின்றது கொடுக்குறாங்க அப்படின்றது சொல்லியிருக்கிறாங்க. கான்டாக்ட் லிஸ்ட்டு, கேலரி பர்மிஷன் போன்ற விஷயங்கள் குறித்து பல பேருக்கு சங்கடம் இருக்குது அப்படின்றதையும் நம்மளால் இது மூலிமா தெரிஞ்சுக்க முடியுது. குறைந்த காலகட்டம் அப்படின்றது கொடுக்குறாங்க. இதனால் நம்ம சீக்கிரமாக லோனை முடிக்கலாம் அப்படின்னாலும் இதில் வட்டி உயர வந்துட்டு இருக்குது அப்படின்றது நம்மளால் பார்க்க முடியுது. காலதாமதம் நடந்தால், அதாவது நீங்கள் வந்து கட்டாமல் விட்டுட்டீங்க, கொஞ்சம் டிலே பண்ணிட்டீங்கன்னா அப்போ உங்களுக்கு ஃபைன், அதாவது அபராதம் அப்படின்றது அதிகமாக விதிக்கப்படுது அப்படின்றது வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. அப்போது ஃபைனல் அவுட்புட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்துட்டு இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன் மாதிரிலாம் வந்துட்டு கிடையாது. பட் வட்டி அப்படின்றது இதில் அதிகமாக இருக்குது அப்படின்னு கூறுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இதில் நீங்கள் இப்படி தான் போகணும், இப்படி தான் எடுக்கணும் அப்படின்றத நான் இதில் சொல்ல போகிறது கிடையாதுங்க. ஏன்னா உங்களுடைய சுச்சுவேஷன் அந்த இடத்துல எப்படி இருக்கும் அதை வந்துட்டு நீங்கள் தான் பார்ப்பீங்க, நேரில் இருந்து நீங்கள் தான் பார்க்க போகிறீங்க. அப்போ இங்கேருந்து நான் ஆயிரம் சொல்லலாம். இப்போ இந்த ரிவ்யூலாம் நீங்கள் பார்த்தீங்கல்ல, உங்களுக்கே ஒரு ஐடியா தெரிஞ்சிருக்கும். அதை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள், அதுவே வந்துட்டு போதுமான ஒன்று தான். நீங்களும் போய் ஒரு முறை வந்துட்டு வெரிஃபிகேஷன் பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் ஒரு ஐடியான்றது கிடைக்கும். ஜஸ்ட் இங்கே சொல்கிறாங்க அங்கே சொல்கிறாங்க அப்படின்றத பார்த்து முடிவு பண்ணாதீங்க. நீங்கள் போய் சுய பரிசோதனை செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா முடிவு பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி கொடுத்துருங்க. அண்ட் அதே போல் இதில் நான் ஏதாவது விட்டு போயிருக்கு, உங்களுக்கு வேற யாருக்காவது இதில் லோன் எடுத்த அனுபவம் இருக்குன்னா அதை கீழே மறக்காமல் வந்துட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஸோ மற்றவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. இதில் நான் எப்போவுமே வந்துட்டு ரொம்ப கான்சியஸாக இருப்பேன். அதனால் உங்களுக்கு ஏதேனும் மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் அதை கீழே வந்து நீங்கள் பதிவிடலாம். நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன்.